வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி 15th July post market report பார்த்துடலாம். 4 நாள் தொடர் சரிவுக்கு அப்புறம் Market வந்து இன்றைக்கி வந்து ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு ரிலாக்ஸ் ஆகிருக்குது Market. இப்போ Market எப்படி இருக்குது, கரண்ட் கண்டிஷன் என்ன, Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, முக்கியமான ஈவெண்ட்ஸு, சம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்குது. அதுக்கடுத்ததாக வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, என்ன ஸ்டாக்கு, என்ன லெவல், ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜான் ஸ்ட்ரீட் இப்போ வந்து Market டுக்கு வந்திருக்கிறாங்க. எஸ்டர்டே அவங்க வந்து பெனல்ட்டி வந்து பே பண்ணிட்டாங்க. 4400 கோடி சம்திங் இமீடியட்டாக வந்து பேமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க வந்து Market டுக்கு வந்திருக்கிறாங்க. அதனுடைய கண்டிஷன் அதான் எஸ்டர்டே வீடியோ நான் சொல்லியிருந்தேன். பட் ஜான் ஸ்ட்ரீட்னு ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷனில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய டீட்டெயிலாக நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் அதை பற்றி இப்போ சொல்லிடலாம். ஒரு சின்ன ஒரு கதையோடு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஓகே, யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து யூஎஸ்லேருந்து கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்திருக்குது. அதாவது யூஎஸ்லேருந்து Inflation வந்திருக்குது. வந்திருக்கிற டேட்டா 2.7% வந்திருக்குது. Expectation 2.6%. So slightly high inflation வந்திருக்குது. அதே மாதிரி கோர் Inflation வந்து பார்க்கும்போது 2.9% வந்திருக்கிற டேட்டா. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 3%. ஸோ ஸ்லைட்லி குறைவான கோர் Inflation டேட்டா வந்திருக்குது. யூஎஸை பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக வந்த Inflation லோவஸ்ட் லெவல் எவ்வளோ அப்படின்னா 2.3%. 2.3க்கு கீழே வந்து யூஎஸ் Inflation இப்போ ரீசெண்டாக வர கிடையாது. இது வந்தது வந்து பிப்ரவரி மந்த் I think. அங்கேருந்து நியர்லி வந்து 3% போச்சு. அதுக்கப்புறமா வந்து 2.4% வந்துச்சு. இப்போ வந்து 2.7% வந்து நிற்கிது. ஓகே, எது எப்படி இருந்தாலும் இப்போ வந்து ஃபெட்டோடைய நெக்ஸ்ட் ஈவெண்ட் எப்போ அப்படின்னா கம்மிங் 31st. கம்மிங் 31st வந்து 25 basis point rate cut பண்ணுறாங்க அப்படின்ட்டு 96% போலில் இருக்குது. அதனால் வந்து வர ஈவெண்ட்டில் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போல்டாக இருக்குது. நம்ம சின்ராசு ட்ரம்ப்பு நேராக ஃபெட் ஆஃபீஸுக்கே போயிடுவார். போய் உக்காந்து ரேட் கட் பண்ணாதான் அந்த ஆஃபீஸ் விட்டு நான் வெளியே போவேன், இல்லை அப்படின்னா மிலிட்ரி எல்லாமே வந்து ரவுண்ட் அப் பண்ண சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் வந்து வர்ற ஈவெண்ட்டில் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் 95% இருக்குது அப்படின்ட்டு போலில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்த வந்து யூஎஸ் Market வந்து எஸ்டர்டே வந்து லைக் ஸ்லைட்லி ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 0.2%, Nasdaq 0.27%, S&P 500 0.14% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, வித் நெகட்டிவ் பயாஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. என்விடியா ஸ்டாக் வந்து இப்போ ப்ரீ மார்க்கெட்டில் 5% ஹையில் இருக்குது. அதாவது H20 chip வந்து சைனாவுக்கு வந்து அகைன் வந்து ரெஷ்யூம் பண்ண போகிறாங்க அதனுடைய சேல்ஸை. அதனால் என்விடியா வந்து 5% ஹையில் இருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட் பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹையில் இருந்துச்சு, ஹாங்செங் இண்டெக்ஸ் 1.5% ஹையில் இருந்துச்சு, ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் 40-50 பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,150லேருந்து 25,100 அகைன் 220 வரைக்கும் போயிருக்குது. ஃபைனலாக வந்து Sensex 317 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 82,570ல் செட்டில் ஆயிருக்குது. Nifty 113 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது, 0.45%, 25,195ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Broader indices small cap and mid cap வந்து ஈச் 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து post market report. Other asset பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் 10 இயர் ஈல்டு வந்து 4.43ல் இருக்குது, ஸ்லைட்லி ஏறிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்தது 4.20 வந்துச்சு, இப்போ வந்து 4.43ல் இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 98க்கு வந்துருக்குது. பிரெண்ட் க்ரூட் $69 பெர் பேரலுக்கு இருக்குது. பிட்காயின் அது நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குதுங்க. அதை பற்றி சொல்லணும் இல்லை, $1,20,000 நியர்லி இருக்குது. கோல்டு வந்து $3,350 பெர் அவுன்ஸுக்கு இருக்குது. சில்வர் $38 பெர் அவுன்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் அதர் அசட்டு. முக்கியமாக நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது டெஸ்லா நீங்கள் வந்து மும்பையில் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணிட்டு வந்து காரு வந்து சேல்ஸுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பட் இவங்களோட மினிமம் ப்ரைஸே வந்து 60 லேக்ஸ், அதாவது ஒய் மாடல். இந்த ஒய் மாடல் வந்து 60 லேக்ஸுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது குளோபல் லெவலில் வந்து பார்க்கும்போது இந்தியாவில் தான் வந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் தான் வந்து எங்களுக்கு வந்து டேக்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த 60 லட்ச ரூபா காரு இங்கே நம்ம இந்தியாவில் வந்து ஷாங்காய் ஃபேக்ட்ரிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு அவங்க கொடுக்குற டியூட்டி வந்து எவ்வளோன்னா 21 லட்சம் வந்து நாங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ 60 லட்ச ரூபா காருக்கு 21 லட்ச ரூபா வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து ஜப்பானுடைய சுமிட்டோமோ மிட்சுய் அப்படிங்கிற ஃபினான்ஷியல் கம்பெனி வந்து எஸ் பேங்க்ல 9,000 crore வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. Rupee வந்து 85.81 வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஹெச்டிபி ஃபைனான்ஸ் இன்னைக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து ஸ்லைட்லி டவுனில் கொடுத்துருக்குறாங்க. 2.4% டவுனாக தான் கொடுத்துருக்குறாங்க இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது. இதே லாஸ்ட் இயர் சேம் குவார்டர் வந்து 582 crore கொடுத்தவங்க இப்போ 568 crore கொடுத்துருக்குறாங்க. ரெவென்யூ 15% ஹையில் கொடுத்துருக்குறாங்க. பட் இதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறது இல்லை. இப்போ நான் ரீசெண்டாக லிஸ்டிங் ஆனதுனால என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் தெரியல. பார்க்கலாம் நாளைக்கு வந்து HDB finance வந்து என்ன ரேட்டில் வந்து ரியாக்ட் ஆகுதுன்னு. அதுக்கடுத்து வந்து பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டாக் வந்து நான் வந்து 47 ருபீஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்கிறேன். பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா வந்து பை பண்ணுங்கள் ஃபார் லாங் டேர்முக்கு அப்படின்னு. இன்றைக்கி வந்து 56 அரௌண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. நெட் ப்ராஃபிட் வந்து 1593 கோடி கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸ் இயர் வந்து 1293 கோடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. நெட் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஹையாக கொடுத்துருக்குறாங்க, 18% ஹையாக கொடுத்துருக்குறாங்க. என்பிஏ வந்து அன்சேஞ்சடாக இருக்குது குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது. ஸோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஜான் ஸ்ட்ரீட். இவங்க வந்து எஸ்டர்டே அவங்களுக்கு போட்டிருந்த 4200 4300 கோடி வந்து பெனல்ட்டி வந்து இமீடியட்டாக பே பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஜூலை 3 அன்னைக்கு SEBI லேருந்து இந்த ஜான் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ Market டை வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து இயக்கி இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிக்கிறீங்க, அதில் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிற நாங்கள் பெனல்ட்டி இந்த அமௌண்ட்டு 4400 கோடி, இதை வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க அசால்ட்டாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு சின்ன கதை சொல்லணும். ஸோ இதுக்கும் இந்த ஒரு சின்ன கதைக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்குது. என்னன்னா, ஒரு வயசான அப்பா அவன் பையன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு கேட்டு நொந்து போயிட்டாரு. இப்போ வந்து அவர் வந்து படுத்த படுக்கையாக இருந்து இறக்கும் தருவாயில் அவன் பையனை கூப்பிட்ற. அப்படி கூப்பிட்டு, மகனே, நீ 7th ஸ்டாண்டர்டில் மேக்ஸில் நீ 90 மார்க் எடுத்த, அந்த 90 மார்க் எடுத்தது என்னால் இன்னமும் வந்து நம்ப முடியல. நான் அப்போ இருந்து நான் கேட்டுட்ருக்கிறேன், எப்படிடா நீ 90 மார்க் எடுத்த, எதுக்காக அந்த 9 பக்கத்தில் நீ வந்து சைபர் போட்ட அப்படின்னு நான் வந்து அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன். நான் அப்படிலாம் பண்ணலப்பா அப்படின்ட்டு நீ அப்போ இருந்து சொல்லிகிட்டே தான் வர, உண்மையை சொல்கிறா, என்னால் அதை வந்து ஜீரணிக்க முடியலடா நீ 90 மார்க் எடுத்ததை அப்படின்னா அவங்க அப்பா வந்து அவங்க பையன்கிட்ட பார்த்து கேட்குற. அப்படி அவங்க பையனுக்கும் வந்து கல்யாணம் ஆகி பேரன் பேத்திங்களா இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ கூப்பிட்டு கேட்கும்போது இப்போவும் அந்த பையன் என்ன சொல்கிறான் அப்படி அப்படின்னா, அவங்க மகன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அப்பா நான் அப்படிலாம் பண்ணலப்பா அப்படிங்கிறாரு. டேய் இப்பயாவது சொல்கிறா, நான் போய் சேர்றதுக்குள்ளே ஒரு உண்மையை தெரிஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க அப்பா கேட்குற. அப்படி உடனே வந்து, அப்பா நீ நினச்சது ஒன்று, நான் நினச்சது ஒன்றுப்பா, நீ வந்து 9 பக்கத்தில் எதுக்கு சைபர் போட்டேன்னு கேட்டுருக்கிற, நான் அப்படிலாம் பண்ணலப்பா, நான் அப்போ வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நான் செஞ்ச தப்பு என்ன அப்படின்னா சைபர் பக்கத்தில் தான்ப்பா 9 போட்டேன் அப்படின்னு பையன் சொல்கிறான். அப்படி ஸோ ரெண்டுமே வந்து ஃப்ராடுங்க தான். நீ 9 மார்க் எடுத்து பக்கத்தில் சைபர் போட்டிருந்தாலும் 90 மார்க்கு, நீ 0 மார்க் எடுத்து இந்த சைடு நீ 9 போட்டிருந்தாலும் 90 மார்க்கு. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு ஃப்ராடு தான். ஓகேங்களா? இல்லை நான் என்னன்னு சொல்கிறது, அந்த கேட்டு அவங்க அப்பா வந்து அப்போ போயிட்டாங்க. அது மாதிரி இந்த ஜான் ஸ்ட்ரீட் வந்து Market வந்து ஆர்டிஃபிஷியலாக இன்க்ரீஸ் பண்ணி, அதாவது கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எல்லாம் வாங்கிக்கிட்டு ஆர்டிஃபிஷியலாக இன்க்ரீஸ் பண்ணி கால் ஆப்ஷனை விற்றுட்டு மறுபடியும் அங்கேருந்து புட் ஆப்ஷனை நல்லா வாங்கிட்டு மார்க்கெட்டை இறக்கி விட்டு புட் ஆப்ஷனை வந்து ஸ்கொயர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து மார்க்கெட் கண்ட்ரோல் பண்ணி தான் ப்ராஃபிட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் 4400 கோடி வந்து அசால்ட்டாக எடுத்து போட்டு போயிட்டாங்க. இவங்க மேலே வந்து தப்பு இல்லை, நாங்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு இவங்க நினச்சிருந்தாங்கன்னா SEBI கொடுத்துக்கிற ஆர்டருக்கு மேலே அவங்க வந்து அப்பீல் பண்ணலாம். சாட் அப்படின்னு ஒன்று இருக்குது, SAT. ஆனால் இவங்க போட்டிருக்கிற ஆர்டருக்கு இவங்க கேட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க? ஓகேங்களா? பட் SEBI கொடுத்தது வந்து சம் டேட்டா தான் கொடுத்துருக்குறாங்க. பட் இவங்க வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருந்தா 4800 கோடி, 4400 கோடி ரூபாய் அசால்ட்டாக போட்டு போயிருப்பாங்க. ஹர்ஷத் மேத்தாவுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஹர்ஷத் மேத்தா பீரியட்ல வந்து அவர் என்ன பண்ணார், ஒரு ஸ்டாக்கை வந்து பை பண்ணிக்கிட்டே போனார், நல்லா ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு அங்கே போய் செல் பண்ணார். ஓகேங்களா? ஏன்னா ஹர்ஷத் மேத்தா பீரியட்ல வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் கிடையாது, ஸ்டாக் மட்டும்தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால அவர் வந்து ஒரு கம்பெனி வந்து ஆர்டிஃபிஷியலாக இன்க்ரீஸ் பண்ணி நல்லா லோடு பண்ணிட்டு மேலே தூக்கிட்டு போயிட்டு அன்லோட் பண்ணார். அதே தான் இவங்களும் பண்ணிக்கிறாங்க. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஹர்ஷத் மேத்தா பண்ணார், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஜான் ஸ்ட்ரீட் வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். என்ன சொல்கிறது, பணம் இருக்கிற பக்கம்தான் வந்து வேணாம். இதுக்கு மேலே வந்து நான் பேசினேன் அப்படின்னா யூடியூப்பில் என்னோடய வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோ ரிமூவ் பண்ணிட்டு வார்னிங் கொடுத்துட்டாங்க யூடியூப்ல இருந்து. அதான் உண்மையை சொல்கிறதுக்கு கூட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் மார்க்கெட்டு இப்போ 100 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சுன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 7:15க்கு நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எஸ், 15th July update ஆகிடுச்சு. எஃப்ஐஸ் 120 crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 1555 crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து 1700 கோடி நியர்லி வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெனஸ்டே இங்கிலாந்துடைய Inflation இருக்குது மார்னிங் 11:30 AMக்கு. ஈவினிங் வந்து யூஎஸ்ஏல வந்து பிபிஐ டேட்டா வருது. வெனஸ்டே முக்கியமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்ன வருது அப்படின்னா Angel One, ITC Hotels, Tech Mahindra இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு வெனஸ்டே வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, ஓவரால் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னா 25,000ங்கிறது இப்போ இருக்கிற சப்போர்ட். 25,000 கீழே வந்துச்சுன்னா 24,700. இப்போ ஒரு ஸ்மால் ரேலி கொடுத்துருக்குறாங்க, 25,200 வந்துருக்குது. ஸோ ஹையர் லெவலில் வந்து காசியஸாக இருக்கணும், லோவர் லெவல்லையும் காசியஸாக தான் இருக்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறனால வால்யூம் இல்லை, வால்யூமும் ரொம்ப குறைவாக ட்ரேட் ஆகுது. ஆப்ஷன் வந்து ப்ரீமியம் ரொம்ப குறைவாக இருக்குது, ஸ்விங்கு அதிகம் இல்லை. அதனால் வந்து ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து better to avoid option trade. ஓகேங்களா?
நல்ல ஒரு ஸ்டாக்காக வந்து வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கலாம். அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. 25,000 கீழே போச்சுன்னா Market அதிகமான வலியை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 24,700 வரையும் வரும். அதனால் அந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. அதான் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest எங்கேயுமே இல்லை. எல்லாமே வந்து நியர்பை ஸ்ட்ரைக்கில் தான் OpenInterest ஹெவியாக இருக்குது. 25,200 கால் அண்ட் புட்டில் ஈக்குவலாக இருக்குது. 25,300 call and 25,100 put, 25,000 put, 25,400. So nearby ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கிளியர் ட்ரெண்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. Nifty யை பொறுத்தவரையும் இப்போ வந்து 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த 25,250, இந்த 25,250க்கு மேலே போகும்போது இதுதான் வந்து லெவல். 25,300லேருந்து 325 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து 15 மினிட்ஸ் கேண்டில். ஸோ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,150, அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா 25,100, மேஜர் சப்போர்ட் 25,000. ஓகேங்களா? இந்த ரேலி வந்துச்சு அப்படின்னா 25,300 வரைக்கும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் 57,150, 57,150க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 57,350 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் 56,900, அதுக்கு கீழே வந்தால் 56,700 to 750. ஓகேங்களா? ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படின்னா விண்டேஜ் காஃபி. அது என்னங்கிறது காட்டுற பாருங்க. விண்டேஜ் காஃபி பிரேவரிஸ் லிமிடெட். இது வந்து எப்போ லிஸ்டிங் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டே கேண்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். லைக் லாஸ்ட் இயர் அக்டோபர் 18 அன்றைக்கி வந்து லிஸ்டிங் ஆகிருக்குது. அங்கேருந்து 140 ருபீஸ்லேருந்து 75 ருபீஸ் வந்துட்டு இப்போ வந்து 140ங்கிறது வந்துருக்குது. ஸோ இந்த 140 42ங்கிறது பிரேக் அவுட் பாயிண்ட்டு. இப்போ இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ ஒரு நல்ல ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 200 வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த விண்டேஜ் காஃபி. ஓகேங்களா? இது நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக வந்து ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதனுடைய ஸ்டாப் லாஸ் அப்படின்னா 115 ரூபா. 115 ரூபாய்க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா செல் பண்ணுறது பெட்டர். இது வந்து நான் லாங் டேர்முக்கு கொடுக்க கிடையாது, ஷார்ட் டேர்முக்கும் கொடுக்க கிடையாது. இது வந்து ஸ்விங் ட்ரேடு. 140 இந்த ரேஞ்சில் பை பண்ணுறீங்க அப்படின்னா 115 ருபீஸ் ஸ்டாப் லாஸ், அதாவது 25 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணியே ஆகணும். 115 கீழே போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து வெளியே வந்துடணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.